ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் உங்களுக்காக ஒளியேற்றுங்கள். அது உங்களுக்கு மட்டுமல்ல, இன்னொருவரின் வாழ்க்கை பாதைக்கும் ஒளி கொடுக்கும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பெண்களை தாழ்ந்தவர்களாக நினைக்கக்கூடாது, அடிமைகளாக நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு துறையிலும் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மத்திய சென்னை மாவட்டம் பழைய வண்ணாரப்பேட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவள்ளூர் மாவட்டம் அரண்வாயில் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. எனது பேர் தமிழரசு சக்தி. நான் புதுவை மாநிலம் காரைக்கால் மாவட்டம். ஆனால் Amma ஆரம்பத்தில் அம்மாவை பற்றி எதுவுமே தெரியாது. இப்படி இருக்கவங்கள எங்கள் வீட்டுக்காரர் திடீர்னு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. 1982 வேலூர் சிஎம்சியில் வச்சிருந்தோம். அப்போ தான் அம்மாவை பற்றியே தெரியும். அவன் டாக்டரால் கைவிடப்பட்ட நிறையா பேரை அம்மா வந்து காவல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மேல்மருவத்தூரில் இருக்காங்க, அப்படி இப்படி ஒரு ஊர் இருக்கிறதோ இப்படி ஒரு கோயில் இருக்கிறதோ எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கவள அதை கேள்விப்பட்டோம். சரி எப்படியாவது இங்கே வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணாக்கா வீட்டுக்காரர் இருக்கும்போது முடியல. ஆனால் அவங்க 2013 அக்டோபர் 30 அம்மா திருவடி அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வரணும்னு பார்த்தா அதுக்கப்புறமும் வர முடியல. இடையில என் சின்ன தம்பிக்கு சென்னையில் பெண் எடுத்து கல்யாணம் பண்ணோம். சென்னைக்கு போகும்போது இங்கே மாதிரி இந்த கோயிலுக்கு இறங்கிட்டு தான் போகணும். அதுலேருந்து அம்மாவை தெரியும். Pournami க்கு Pournami விளக்கு பூஜை செய்வாங்க. எங்கள் யாதவ தெருன்னு எங்கள் தெரு ஃபுல்லாகவும் எங்கள் ஜனங்க தான். அந்த பிள்ளைங்களை கூட்டி வச்சுட்டு ஒவ்வொரு Pournami க்கும் விளக்கு பூஜை செய்யும் போது, சரி சித்ரா Pournami நம்ம ஆலயத்தில் மேல்மருவத்தூர் ரொம்ப விசேஷமாக நடக்குதான், நம்ம ஒரு வருஷம் போகணும் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது போகலான்னு கிளம்பும்போது எங்கள் அப்பாவுக்கு திடீர்னு உடம்பு முடியல. காரைக்காலில் அட்மிட் பண்ணியாச்சு. அப்போ வந்து ரொம்ப சீரியஸான இருக்கும்போது ஒரு அம்மா வந்து வேப்பிலை கையில் வச்சுட்டு செவுத்தை விட்டு இருக்க கட்டிலுக்கு இடையில நடந்து வந்தாங்க. அப்பா எங்கள் அப்பாவை சுற்றி வந்திருக்காங்க. அதுலேருந்து படிப்படியாக குணமாயிடுச்சு அப்பாவுக்கு. காரைக்காலில் மன்றம் இருக்குது, அங்கே போய் ஒரு நாள் வழிபாட்டில் கலந்துக்கிட்டோம்னா நமக்கு இது கிடைக்கும்னு சொல்லிட்டு போனோடனே அங்கேருந்து அம்மா அந்த படத்துலேருந்து ஒரு குரு படத்துலேருந்து ஒரு ஒளி, அது என் எப்படி சொல்கிறதுனே விவரிக்கிறனே தெரில. அதுலேருந்து அம்மாவோட அடிவேட்டி ஆயிடுச்சு. நான் திரும்பி எங்கள் அப்பா கூட முடிஞ்சு திரும்பி அங்கே Pournami க்கு அங்கே கஞ்சி வரத்தில் நடக்கும். அப்போ மன்றத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது அங்கே இருக்கிற மன்ற சக்தியை பற்றி இந்த அம்மா தான் எனக்கு முடியாதப்ப பெட்டை சுற்றி வந்தாங்க, கையில் வேப்பிலை வச்சுருந்தாங்க. அதிலே செஞ்சு அம்மாவை கும்பிட்டுட்டு இருந்தோம். அந்த 91வது வருஷம் சித்ரா Pournami க்கு தொண்டுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேல்மருவத்தூர் வந்தோம், தஞ்சை மாவட்டத்து மூலியமாக. அப்போ காரைக்கால் மன்றம் தான் உணவு தொண்டு பொறுப்பு, பேக்கிங்லாம். அப்போ செஞ்சிட்டு இருக்கும்போது Pournami க்கு சாயங்காலம் பேக்கிங் பண்ணிவிட்டு வெளியில் வரும்போது ஒரு அம்மா, Pournami நிலவு 7 மணி சாயங்காலம். அப்போ வந்து ஒரு அம்மா நிறைய நகை, வைர நகை, ஆரம்பத்திலே மன்றத்தை சொன்னாங்க, யாரும் நகையெல்லாம் பவுன் நகையெல்லாம் போட்டு வரக்கூடாது, சிம்பிளாக தான் வரணும், செவ்வாடை தான் கட்டியிருக்கணும்னு சொன்னாங்க. இல்லை நம்மளை இப்படி சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க, நம்ம எதுவுமே போட்டுட்டு வரல, இங்கே பார்த்தா இந்த அம்மா இப்படி இவ்வளோ நகை போட்டுட்ருக்கே அப்படின்னு Pournami நாள் அப்படி ஜொலிக்குது அந்த அம்மா. ஊர் விட்டு ஊர் வந்து இந்த தொண்டு செய்யறனால வர வருஷம் நீ சொந்த மண்ணிலேயே நீ மன்றம் அமைப்ப அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா உளறிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்த பொண்ணுகிட்ட சொல்லிகிட்டே இருந்தோம். திரும்பி என்னன்ட்டா 92லேயே எங்கள் கிராமத்துலேயே மன்றம் அமைக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. அதுலேருந்து ஆரம்பித்து நாங்கள் மாலை போட்டுருந்தோம். 90ல் மாலை போட நான் ஆரம்பித்தேன். அப்போ தான் அம்மாவும் வருஷத்துக்கு ஒரு மாலையாக ஆக்குனாங்க. அதுக்கு முந்தி 3ஆக இருந்துச்சு, 2ஆக இருந்துச்சு, அப்புறம் ஒரு மாலையாச்சு. அது 90லேருந்து தொடர்ந்து நான் போட்டுட்ருக்கேன். Amavasai Pournami இங்கே வந்து போயிட்டு இருந்தேன். இப்போ உடல்நிலையும் சரியாக இல்லை. சரி அம்மாட்ட அப்பையெல்லாம் வேண்டிகிட்டே இருந்தேன், நான் இங்கேயே வந்துடணும், மருவத்தூர் மண்ணிலே இருக்கணும், உன் மண்ணிலே இருந்து உன்னை 2 வேளையும் தரிசனம் பண்ணிவிட்டு உனக்கு தொண்டு செய்யணுமா அப்படின்னு.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.